ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுப்ரபாதம். துயிலெழுப்புதல். Yenthai Ramanujamuni Kaingarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கைமான மழகளிற்றை கடல் கிடந்த கருமணியை மைமான மரதகத்தை மறையுரைத்த திருமாலை எம்மான எனக்கென்னுமினியானை பரிகாத்தவம்மானை யான் கண்டது அணிநீர் தென்னரங்கத்தே.
திருவரங்கம் பெரிய கோயில் ஸ்தல புராணம் 12-7-1959 மகா சம்பிரோக்ஷண வெளியீடு. ஸ்ரீரங்கநாத சுவாமி தேவஸ்தானம். இனி ஆலிநாடன் திருவீதியை வலமாக வரும் வழியில் கோயிலின் மேற்கே கொட்டாரமும் கிழக்கே ஸ்ரீபண்டாரமும் அமைந்திருக்கின்றன. ஸ்ரீரங்கநாதனின் கொட்டாரத்தில் நெல் சேமித்து வைப்பதற்கான 5 பழமையான பெரிய குதிர்களை காணலாகும்.
ரங்க ரங்க ரங்கபதி ரங்கநாதா.
இக்கோயில் சந்நிதி செலவுகளுக்கு தேவையான கடுகு, மிளகு, நெய் முதலான எல்லா சாமான்களும் இங்கு சேமிக்கப்பட்டுள்ளன. இப்பழமையான கட்டிடங்கள் திருமங்கையாழ்வாரால் ஆக்கியது. இதில் கூரநாராயண ஜீயர் பிரதிஷ்டை செய்த செங்கமலவல்லி நாச்சியார் தானியலட்சுமியாகவும் சித்திரரூபமாக ராம பட்டாபிஷேகமும் இருக்கின்றன. நித்தியப்படி திருவாராதனம் ஜேஷ்டாபிஷேகம் உண்டு. இக்கொட்டாரத்தின் வடக்கில் உள்ளது மேல பட்டாபிராமன் சந்நிதி. ஆலிநாடன் திருவீதியின் கீழ்ப்புறம் ஒரு ராமன் சந்நிதி ஏற்பட்டதன் காரணத்தால் இந்த சந்நிதி மேல பட்டாபிராமன் என அழைக்கப்பெறுகிறது. இக்கோவிலுக்கு வடக்கில் உள்ளது முதலாழ்வார் சந்நிதி. இதில் ஆழ்வார்களுக்குள் முதலில் தோன்றியவர்களாகிய பொய்கை, பூதம், பேயார் என்னும் ஆழ்வார்கள் இங்கு கோயில் கொண்டுள்ளனர்.
ரங்க ரங்க ரங்கபதி ரங்கநாதா.
இம்முதலாழ்வார் சந்நிதிக்கு வடக்கிலிருப்பது தீர்த்தக்கரை வாசுதேவ பெருமாள் கோவிலாகும். இவர் சந்நிதியின் எதிரில் உள்ளதான சந்திர புஷ்கரணியின் அதி தேவராவர். இதனை அடுத்து தன்வந்திரி கோயில் உள்ளது.
Ranga Ranga Rangapati Ranganatha.
உடையவர் காலத்து நாவல் பழ நிவேதனத்தை உண்டதனால் சேவார்த்திகள் தோஷமுற ஸ்ரீரங்கநாதன் கட்டளைப்படி கருடவாகன பண்டிதர் தேவ வைத்தியரான தன்வந்திரியை பிரதிஷ்டிப்பித்து ஒரு கஷாயம் தயாரித்து பெருமாளுக்கு நிவேதித்து சேவார்த்திகள் உண்டு தெளிவடைந்ததால் இவ்வாரோக்கியசாலை உண்டாகியதாகும். மேற்குறித்த கோவிலை ஒட்டிய கோபுரவாசலில் தெற்கு, கிழக்கு, மேற்கு 3 பக்கங்களிலுமாய் செல்லும் 3 வாசல்களில் இருப்பதாலும் அங்கு 5 குழிகளுள்ள ஏதோ ஒரு கல் போட்டிருப்பதாலும் அதையும் சேர்த்து அக்கோபுர வாயிலை 5 குழி 3 வாசல் என்பர். சந்திரபுஷ்கரணியானது ஸ்ரீரங்கநாதனின் 9 தீர்த்தங்களுள் மிகவும் முக்கியமானது. சந்திரன் தனக்கு ஏற்பட்ட சாபத்தை தீர்த்து கொள்ள இதில் தீர்த்தமாடி இதன் அருகிலுள்ள புன்னை மரத்தடியிலிருந்து தபசு பண்ணி தனது சாபம் தீர பெற்றான் என்பது இதன் ஐதீகமாகும். ஸ்ரீரங்க விமானத்தின் பேரில் விழும் மழை நீர் யாவும் இப்புஷ்கரணியிலேயே வந்து சேர்வதால் இதன் மேன்மை அதிகமானதென எண்ணப்படுகிறது. பங்குனி உற்சவம் நீங்கலாக மற்ற எல்லா உற்சவங்களிலும் ஸ்ரீரங்கநாதன் சந்திர புஷ்கரணியில் தீர்த்தம் சாதிக்கிறார். பங்குனி உற்சவத்தில் மட்டும் கொள்ளிடத்தில் தீர்த்தம் சாதிக்கிறார்.
Ranga Ranga Rangapati Ranganatha.
இதன் வடக்கு பிராகாரத்தில் வராக பெருமாள் சந்நிதி உள்ளது. வியாசர் சந்நிதியும் இருந்து இப்பொழுது பரமபதநாதன் சந்நிதி தென்பக்கத்தில் ஏழியிருக்கிறார். தென்கிழக்கில் இருந்த வரதராஜ பெருமாளும் இப்பொழுது வராக பெருமாளுடன் ஏழியிருக்கிறார். சந்திரபுஷ்கரணியின் கீழண்டை கரையில் சோழேந்திர சிம்மன் கட்டிய கோதண்டராமர் சந்நிதி உள்ளது. ஆதியில் இக்கோயில் திருவானைக்காவலில் இருந்தது. அதனுள் இருந்த திருமேனிகளும் ஸ்ரீரங்கம் சப்த பிராகாரங்களுக்கு வெளியிலிருந்த 4 ராமர் கோவில்களும் பழுதுபட அவற்றிலிருந்த திருமேனிகளும் இங்கு பிரதிஷ்டிக்க பெற்றுள்ளன. இச்சந்நிதியில் பெருமாள் திருமொழி பாடியவரும் இத்திருக்கோயில் 3ஆம் பிராகாரம் கட்டினவருமான குலசேகராழ்வாரும் சேவை சாதிக்கிறார்.
Ranga Ranga Rangapati
இதை அடுத்து கிழக்கே பரமபதநாதன் சந்நிதி உள்ளது. இதில் வைகுண்ட நாராயணன் தன் பக்தர்களான ஆழ்வாராதிகளுடனும் ஆதிசேஷன் பேரில் ஸ்ரீதேவி, பூதேவி, நீலாதேவி என்கிற 3 நாச்சிமார்களுடன் அமர்ந்துள்ளார். ஆயிரங்கால் மண்டபம் ஏற்படும் முன்னர் இச்சன்னதி வாசலில்தான் இராப்பத்து உற்சவம் நடந்ததாக தெரிகிறது. இது ஒரு புராதன சந்நிதியாகும். இவ்வாலிநாடன் திருவீதி கிழக்கு பிராகாரத்தில் எதிர்படுவது கோடை மண்டபம் என்ற பூச்சாத்து மண்டபம். சித்திரை மாத சுக்ல பக்ஷத்தில் பெருமாள் இந்த மண்டபத்தில் புஷ்பம் சாத்திக் கொண்டு சைத்தியோபசாரங்கள் செய்யப்பெற்று பத்தி உலா போந்து சந்நிதிக்கு திரும்புகிறார். உற்சவத்திற்கு பின் 5 நாள் வரை மண்டபத்தில் தங்கி திருவாராதனை முதலானவை கண்டருளி வீணை வாத்தியங்களுடன் சந்நிதிக்கு எழுந்தருளுகிறார். இதனை அடுத்து தென்கிழக்கு மூலையில் உள்ளது ஸ்ரீபண்டார மண்டபம். இதில் பெருமாளுக்கு ஸ்ரீ ஜெயந்தி உற்சவம் நடைபெறுகிறது. இதற்கு வடக்கில் காண்பது திருமழிசையாழ்வாரது சந்நிதியாகும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. Yenthai Ramanujamuni Kaingarya Sabha-வில் ஆழ்வார்களின் 4000 திவ்ய பிரபந்தம் மற்றும் ஆச்சாரியர்களின் ஸ்தோத்திரங்கள் சந்தை முறையிலும் மேலும் பஜன் மற்றும் யோகா வகுப்புகளும் இணைய வழியில் இலவசமாக கற்றுத்தரப்படுகிறது. மேலும் விவரங்களுக்கு 9500843698 என்கிற கைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ. அஸ்ய ஸ்ரீ பகவதாஹ மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வதமன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே भारतवर्षे भरतकण्ठे मेरोः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये विश्वावसुनाम संवत्सरे दक्षिणायने कृष्णपक्षे ग्रीष्मऋतौ कटकमासे चतुर्थ्याम् अस्यां शुभतिथौ भौमवासरयुक्तायां पूर्वपत्रानक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां शुभतिथौ श्रीभगवताज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये। ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.